ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நூற்றி எழுபத்தி எட்டாவது நாமாவளியாக ஓம் கல்பதரவே நமஹ. முருகப்பெருமான கற்ப விருட்சமாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. விநாயகப் பெருமானை வர்ணிக்கும் பொழுது கற்பகம் என வினை கடிதேகும்னுவர். அது மாதிரி கற்பகம் அப்படின்னாலே கற்ப விருட்சம் எப்படி கேட்டதை உடனே கொடுக்குமோ அது மாதிரி முருகப்பெருமான் அடியவர்களுக்கெல்லாம் நிலையான பாக்கியத்தை கொடுப்பதற்காகவே சக்தி ஸ்வரூபமாக இருக்கார். அதனால தான் முருகனுடைய பல வடிவங்களில் ஒவ்வொரு சக்திக்கும் ஒவ்வொரு ஆதாரம் உண்டு. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை எல்லா பாக்கியத்தையும் கொடுப்பாராம். அப்போ அதுக்கான சக்தியை என்ன அப்படின்னா இச்சா சக்தி. இச்சைனா விருப்பம். இந்த உலகத்தில் எதுவுமே விருப்பம் இருந்தால் தான் நடக்கும். அதை கொடுக்கக்கூடியவள் வள்ளிநாயகி, இச்சா சக்தி. விரும்பினா மட்டும் போகாது, அதை செயல்படுத்தணும். அதுக்கு பேர் கிரியாசக்தி. அவள் தான் தேவசேனா. அப்போ இது இரண்டாலும் நமக்கு கிடைக்கக்கூடியது. ஒரு காரியத்தை விரும்பி செயல்படும் போது நமக்கு என்ன கிடைக்கும்னா ஞான சக்தி. அவர் தான் முருகப்பெருமான். அப்படி இந்த முருகனுடைய பேரருள் கிடைக்கும் பொழுது நமக்கு நம்ம என்ன விரும்புகிறோமோ அத்தனையும் கொடுப்பார். திருத்தணி திருப்புகழில் சொல்லும்போது சொல்கிறார் இல்லையா, சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிக்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம் யாம் நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு வறுக்கும் பிறவாமல் அப்படின்னு வர்ணிப்பார். அப்போ சுவாமி அருணகிரிநாத சுவாமிகள் அனுபவித்து சொல்கிறார், என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் முருகப்பெருமான் உடனே கொடுப்பாராம். அப்பேற்பட்ட கருணையே வடிவமானவர், கற்பக விருட்சமாக இருக்கக்கூடியவர் அப்படின்றது தான் இந்த நாமத்தினுடைய தத்துவார்த்தம். ஓம் கல்பதரவே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.